குழந்தைங்களுக்கு ஸ்கின் நல்லா க்ளோவாக இருக்கணும், ஸ்கின் நல்லா பிரைட்னிங்காக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த குளியல் பொடியை நீங்கள் தாராளமாக உங்கள் குழந்தைங்களுக்கு நீங்கள் வந்து போட்டு குளிக்க வைக்கலாம். இதில் நாங்கள் என்னெல்லாம் ஆட் பண்ணியிருக்கோம்னு வந்து கடலை பருப்பு, பன்னீர் ரோஸ், வெற்றி வேர், கஸ்தூரி மஞ்சள், பூலாங்கிழங்கு, ஆவாரம் பூ, உளுந்து, பாதாம், இந்த மாதிரி நிறைய ஹெர்பல்ஸான ப்ராடக்ட்ஸ்லாம் ஆட் பண்ணி நாங்கள் இந்த குளியல் பொடியை ரெடி பண்ணியிருக்கோம். இது குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்குமே யூஸ் பண்ணலாம். ஸோ உங்களுக்கு சருமம் வந்து உங்களுக்கு பிம்பிள்ஸு, டார்க் ஸ்பாட்ஸு, இந்த மாதிரி டேன் எல்லாம் இருந்துச்சுன்னா இது நல்லாவே க்யூர் பண்ணி சீக்கிரமாகவே உங்களுக்கு சரி பண்ணி கொடுத்துரும். கழுத்தில் வந்து கருப்பாக இருக்குது, பிக்மெண்டேஷன் இருக்குது, இது வந்து அம்மம் போட்ட தழும்பு கூட இது வந்து நல்லாவே உங்களுக்கு சரி பண்ணி கொடுக்கும். இந்த குளியல் பொடியில் நாங்கள் வந்து எல்லாமே சேர்க்கறதுனால உங்களோட ஸ்கின்னுக்கும் உங்களோட பாடிக்குமே ரொம்ப ரொம்ப நல்லது. இது நீங்கள் டெய்லி நீங்கள் வந்து குளிச்சுட்டு வந்தீங்கன்னா இந்த குளியல் பொடியை நீங்கள் வந்து உங்களோட பாடியில் இருக்கிற ஹீட்டு எல்லாமே இது ரெடியூஸ் பண்ணி வந்து நல்லா குளிர்ச்சியாக வச்சுருக்கும். இதை நீங்கள் போட்டு குளிக்க வச்சிங்கன்னா உங்களோட குழந்தைங்களுக்குமே ரொம்ப நல்லது. ஆண் பிள்ளைங்க ஆண் குழந்தைங்களுக்கும் பெண் குழந்தைங்களுக்கும் நாங்கள் தனித்தனியாக ரெடி பண்ணியிருக்கோம். பெண் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி மஞ்சள் நிறைய ஆட் பண்ணுவோம், ஆண் குழந்தைங்களுக்கு மஞ்சள் ஆட் பண்ண மாட்டோம். உங்களுக்கு இந்த குளியல் பொடி வேணும்னு நீங்கள் நினச்சின்னா எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸோ இயற்கையான முறையில் நம்ம இந்த குளியல் பொடியை நம்ம யூஸ் பண்ணோம்னா எல்லாருக்குமே நல்லது. குழந்தைங்களுக்குலேருந்து குழந்தைங்களுக்கும் நல்லது, நம்மளுக்குமே ரொம்ப நல்லது. ஸோ எல்லாருமே இந்த குளியல் பொடியை யூஸ் பண்ணலாம். கெமிக்கல்ஸ் ப்ராடக்ட், அந்த கெமிக்கல் சோப்ஸ்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி இயற்கையான முறையில் நம்ம குளியல் பொடியை நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி நான் வந்து வாட்டரில் இல்லைன்னா நீங்கள் வந்து பால் இல்லைன்னா தயிர், உங்களுக்கு எங்கே பிளாக்காக இருக்கோ அந்த மாதிரி தயிர் இல்லைன்னா பால் ரெண்டில் ஏதாவது ஒன்று மிக்ஸ் பண்ணி நீங்கள் இந்த குளியல் பொடியை நீங்கள் டெய்லியுமே நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா ரிசல்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது நல்லா ரொம்பவே நல்லா ரிசல்ட் கொடுக்கும். ஸ்கின்னை நல்லா சாஃப்டாகவும் வச்சுருக்கும், நல்லா ஸ்மூத்தாக வச்சுருக்கும். உங்களுக்கு பிம்பிள் இருந்தால் கூட அதுவுமே சீக்கிரமாக உங்களுக்கு சரி பண்ணி கொடுத்துரும் இந்த குளியல் பொடி. ஸோ உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸோ ஹண்ட்ரட் கிராம்ஸ் கேட்குறவங்களுக்கு நாங்கள் பேக் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஒன் கேஜி கேட்குறவங்களுக்கும் நாங்கள் பேக் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ இதில் எல்லாம் வந்து எல்லாமே நேச்சுரல்ஸாக நாங்கள் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். எந்த ஒரு கெமிக்கல்ஸுமே நாங்கள் ஆட் பண்ணலை. உங்களோட குழந்தைங்களுக்கும் இந்த மாதிரி நீங்கள் குளியல் பொடியை வாங்கி உங்களோட குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் குளிக்க வைங்க. பாடிக்கு ரொம்ப ரொம்ப நல்லது, எல்லாருக்குமே ரொம்ப நல்லது. ஸோ எல்லாருமே இந்த குளியல் பொடியை யூஸ் பண்ண எல்லாருக்குமே நல்லது. ஏன்னா பாடியில் இருக்கிற ஹீட் எல்லாமே இது ரெடியூஸ் பண்ணி கொடுக்கும். ஸ்கின் நல்லா ஸ்மூத்தாக நல்லா சாஃப்டாக இருக்கும். டேன் எல்லாம் ரிமூவ் பண்ணி கொடுத்துரும். ஓகேங்களா? ஸோ என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, இன்ஸ்டாகிராம் ஃபாலோ பண்ணிக்கோங்க.